ஒருத்தர் சோகத்துல இருந்தா கூட, கவலையில இருந்தா கூட, கடவுளுடைய பிரசன்னத்தண்டை வரும் பொழுது கடவுள் அவனை சந்தோஷிப்பிக்கிறார். இன்னைக்கு ஏன் வியாதி, இன்னைக்கு ஏன் பலகீனம்னா சந்தோஷம் இல்லை. நான் சொல்றேன், சந்தோஷம் இருந்துச்சுன்னா நோயே உங்க உடம்புல இருக்காது, எல்லா நோயும் வெளியில போய். ட்ரை பண்ணி சந்தோஷப்பட்டு இருக்காங்க. அங்கங்க பார்க்ல நின்னுக்கிட்டு காலையில பாருங்க கக்க கக்கன்னு சிரிக்கான். எதுக்கு சிரிப்பு வராட்டனாலும் கிச்சி கிச்சி முடியாது சிரிடா, இல்லைன்னா சுகர்ல போயிருடா, ஒரு ஆர்டிபிஷியலா பண்றாங்க. ஆனா பரிசுத்த ஆவியானவர் உங்க மேல வரும்பொழுது இயற்கைக்கு அப்பாற்பட்ட ஒரு சந்தோஷத்தை அவர் உங்களுக்கு தரார். கடவுள் சிரிக்க வைப்பாரா? மைண்ட்ல எவ்வளவு கடவுளை குறித்து எதிராக ஏறிக்கு பாருங்க. அழ வச்சா ஆண்டவர், சிரிக்க வச்சா பிசாசு. ஏய், எங்க இருந்துடா வந்தீங்க உங்க தியாலஜில தீய வைக்க? நான் சொல்றேன், என்னைக்கு உலகத்தின் மக்கள் சபை அண்டை வருவார்கள் என்றால், உலகத்தை விட என்றைக்கு சபை சந்தோஷமா இருக்கிறதோ அன்னைக்கு உலகத்தின் மக்கள் சபையை தேடி வர ஆரம்பிச்சிருவாங்க. மற்ற எல்லா சந்தோஷமும் மெய்யானது அல்ல, அது ஒரு லெவல் தான். ஆனா எப்பவுமே உங்களை சந்தோஷமா வைக்கிற ஒரு செயலை ஆவியானவர் தான் செய்கிறார் பாருங்க. ஆனா நீங்க துக்கத்தோட, வேதனையோட, ஸ்ட்ரெஸ்ஸோட இருந்துட்டு சாதாரண எதையோ சாப்பிடுவீங்க, ஒத்துக்காது. சந்தோஷமா இருந்துட்டு பாருங்க, ஒரு வியாதியும் வராது, ஒரு இதுவும் வராது. இயேசு சுமந்த சுமை ஏன் சுமை, உங்க சுமை. அவர் அதை சுமந்து தீர்த்துட்டாரு. சுமந்து தீர்த்துட்டு சொல்றாரு, இனி உனக்கு கண்ணீர் இல்ல, கவலை இல்ல, துக்கம் இல்ல, உனக்காக நான் அதை சுமந்து, நீ சந்தோஷமா இரு. ரொம்ப நாளா சோகப்பட்டு கவலைப்பட்டு நடக்காதத சந்தோஷமா இருந்து பாருங்க, அற்புதங்கள் உங்க வாழ்க்கையில நடக்க ஆரம்பிக்கும், திருப்பங்கள் உங்க வாழ்க்கையில நடக்க ஆரம்பிக்கும், திறக்காத கதவுகள் திறக்க ஆரம்பிக்கும். பெண்கள்னால என்னதான் அழுகை தான். கண்ணீரும் பெண்ணையும் அப்படியே என்ன பண்ண முடியாது, பிரிக்கவே முடியாது அப்படிங்கிற மாதிரி உலக வழக்கத்துல வச்சிருக்கலாம். ஆனா உயிர்த்தெழுந்த ஆண்டவர் கேட்கிறார், பெண்ணே ஏன் அழுகிறாய்? நான் உயிரோடு இருக்கிறேன், நீ அழக்கூடாது. அப்ப கடவுளுடைய அருளும் ஆசீர்வாதம் நம்ம வாழ்க்கையில வரும் பொழுது நம்ம வாழ்க்கையில இருக்கிற சோகங்கள், துக்கங்கள், கண்ணீரை கூட தேவன் எடுத்து போடுகிறான். ஆமென். சந்தோஷம் தாங்க ஆண்டவர் அவருடைய பிள்ளைகளுக்காக வைத்திருக்கும் ஒரு காரியம். அதனால எப்பவுமே சொல்லுங்க, மகிழ்ச்சி.